ஹாய்ங்க. கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆகுதுங்க. இந்த பதினாறு வருஷத்தில் குரோம்பேட்டில் தான் இருக்கேன். ஆனால் இந்த பச்சைமலை ஒரு நாள் கூட நான் போய் பார்த்ததில்ல. ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட போனதில்லை. வீட்டுக்காரர் தான் கூட்டிகிட்டு போகணுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், கூட்டிகிட்டு போகல. ஆனால் இன்றைக்கி நான் பச்சைமலையை போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
மாமாமா இருமா, அப்பா கூட்டிகிட்டு போகலன்னா என்ன, அப்பாவுக்கு வேலை இருந்திருக்கும்ல, அதான் நான் கூட்டிகிட்டு போனேன்ல. என்னைய வச்சு வீடியோ பேசுமா? அம்மாக்களே இப்படிதாங்க, அப்பாக்களை எப்போவுமே குறை சொல்லிட்டே இருக்கிறது. நாம தாங்க புரிய வைக்கணும். சரி அதை விடுங்க, வீடியோவை முழுசாக பாருங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க, அப்பாக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறானுங்க. ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சுருந்தா அம்மாவுக்கு தான் உதவி அப்படின்னு நினச்சா இல்லைங்க, அப்பாவுக்கு தான் ஃபுல் ஃபேவராக இருக்கானுங்க. சரி, நாம வீட்டுக்குள்ளே போகலாமா? வாங்க. அகத்தியர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழாட்டலாம் அகத்தியர் வந்து கால் மிதித்து அந்த இடத்துல நாமளும் போய் கால் மிதிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு இந்த sivan கோவிலுக்கு கிளம்பிட்டோம். இது எங்கே இருக்குன்னா தாம்பரம் குரோம்பேட்டுக்கு இடையில இருக்குங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து உட்காந்தா இந்த பைரவர் வந்து ஸ்ரீயை சுற்றி உட்காந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்த பிஸ்கட்டை அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே என்ன செய்யலாம் அப்படின்னு நாங்களும் அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸ்ரீயை கூப்பிட்டா இருமா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன் அப்படின்ட்டான். என்னமோ நடந்து sivan கோவில் வரைக்கும் வந்த மாதிரி. ஆக்சுவலாக வந்து sivan கோவில் வரைக்கும் பைக்லேயோ அல்லது கார்லேயோ நம்ம வரலாம். ஆனால் கொஞ்சம் வழி வந்து அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் பைக்கில் வர்றது தான் பெஸ்ட்டு. அப்படி வந்து பைக்கை அங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து இங்கே ஓய்வு எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு இந்த படியில் இறங்கி கீழே போனால் அம்மன் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் மலையை குடஞ்சி அதுக்குள்ளே தான் அந்த அம்மன் இருப்பாங்க. அங்கே நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. மழை காலத்தில் இந்த இடத்துல தண்ணீர் தேங்கும். ஆனால் அந்த தண்ணீர் எப்படி வடியுது அப்படின்றதெல்லாம் தெரியலை. ஸோ தம்பி வாடா அப்படின்னா அப்படியே அந்த நாய்க்குட்டியோட கொஞ்சி விளாண்டுக்கிட்டு இருக்கான். சரி வாங்க, அவன் போகும்போது அவனோட நம்மளும் ஃபாலோ பண்ணி பின்னாடியே போயிடுவோம். இது வந்து இப்போ தாங்க இவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த sivan கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தான் இதெல்லாம் இவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கீழே இறங்கவே பயமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தேள் பாம்பு அப்படிங்கிற விஷ ஜந்துக்கள்லாம் வந்து உள்ளே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அம்மன் மேலே வந்துட்டு சிவனையும் அந்த அம்மாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தோன்னாக்க இங்கே குகையில் இந்த அம்மா இருக்காங்க. இப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது, அதனால் நம்ம வந்து பயப்படாமல் போகிறோம். ஆனால் அப்போது வந்து எப்படி போய் இறங்கி இந்த மாதிரி குகைக்குள்ளே சாமியை வச்சு வழிபாடு நடத்தியிருப்பாங்கன்னு நினச்சாவே கொஞ்சம் பிரமிப்பாக இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு திரும்பி பார்த்தா ஒருத்தர் பெல் அடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணி பெல்லையும் அடிச்சிட்டாருங்க. அவர் கட்டியிருக்கிற அந்த பட்டு வேஷ்டியை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. கிளம்பி மேலே போயிட்டு இன்னும் போக வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது. அதனால் அப்படியே ஸ்டெப்பில் ஏறி நடந்து வந்துக்கிட்டு இருக்கையில் ஸ்ரீ மறுபடியும் போய் நாய்க்குட்டிகிட்ட படுத்துட்டான். என்னடா அப்படி பண்ணுற, வாடா மேலெல்லாம் போகலாம், சுற்றி பார்க்கலாம் நிறைய இடங்கள் அப்படின்னு கேட்டால் ரொம்ப கோச்சிக்கிட்டு அப்படி எந்திரிச்சு நடந்து வந்தான். இங்கே வந்துங்க என்ன எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, நாய்களை வந்து அடித்து விரட்டலைங்க. சீ நாயை வெளில போ அப்படின்லாம் சொல்லலை. கோயில் உள்ளேயும் படுத்திருக்கு, வெளியிலையும் படுத்திருக்கு. நம்ம போகிற இடமா கூடயே வருது. ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமா தான் இதை பார்க்குறேன். ஓகே, அப்படியே கோயிலுக்கு மேலே ஸ்டெப்ஸில் ஏறி நடந்து வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு வள்ளலார் கோவில் ஒன்று இருக்குது. அதே போல் அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே நின்று பார்த்தோன்னா அங்கிட்டு வியூ பாயிண்ட் இருக்கும். என்ன ஒரு சின்ன மனசுக்கு நெருடலாக இருக்கும்னா, பசங்க பொண்ணுங்க பசங்க பொண்ணுங்கன்னு இந்த காலேஜ் முடிச்சுட்டு வந்து எல்லாம் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. நம்ம வீடியோ எடுத்தோன்னா அக்கா ப்ளீஸ் அப்படின்றாங்க. அது நமக்கு சங்கடமாக இருக்குது. அவங்களையும் வீடியோ எடுத்து நம்ம வீடியோவில் போட்டு அவங்க வீட்டில் மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்மளால் பாவம் அவங்க ஏன் மாட்டணும், அவங்களுக்கு விதி வந்ததுன்னா மாட்டிக்க போகிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் நான் வந்து நிறையா அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி அந்த அரச மரத்துக்கு கீழே நான் எடுக்கவே முடியலை. அப்படியே சைடில் வந்து பார்த்தோன்னா வியூ பாயிண்ட் பார்க்கலாம் அப்படின்னு ஸ்ரீ கூட்டிகிட்டு போனான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. நீங்களே பார்க்குறீங்க. அப்படியே அந்த பாறை மேலே ஏறினோன்னா நமக்கு வியூ பாயிண்ட் நல்லா தெரியும். அப்புறம் நான் கேட்டுட்டேன், கொஞ்சம் வெளில கொஞ்சம் நகர்ந்துக்குங்கப்பா, நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு. கேட்கக்கூடாது தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை, கேட்டால் தான் அந்த பசங்க ஒதுங்குவாங்க அப்படின்னா நாம் வந்து கேட்டு தான் ஆகணும். வியூ பாயிண்ட் பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே sivan கோவிலேருந்து ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வந்தோன்னா இதுதாங்க நம்ம வந்துட்டு அடுத்தது காளி கோயிலுக்கு போகிறதுக்கான பாதை. நாம் வந்து காளி கோயிலுக்கு தனியாக இன்னொரு பாதை இருக்குது. காளி கோயில் இன்னொரு மலை, sivan வந்து ஒரு மலை. ஸோ sivan மலையிலேருந்து காளி கோயில் இருக்கக்கூடிய அந்த மலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா trekking பண்ணுற மாதிரி தான் போகணும். ஸோ வாங்க போகலாம். இப்போ நம்ம யார் கூட இந்த பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, அங்கே வேஷ்டி கட்டிக்கிட்டு ஒரு அம்மா அப்பா கூட ஒரு குழந்த நி இருந்தது இல்லையா? ஸோ அந்த ஃபேமிலி வந்து இன்றைக்கி தான் அவங்களும் ஃபஸ்ட் டைம் வராங்க. நானும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு. இதில் வந்து ஸ்ரீ தான் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள். அவருடைய வழிகாட்டுதலில் நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க அப்படியே நான் வந்து பேசிக்கிட்டே உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ரெண்டு பக்கமுமே காடுகள் தாங்க. எனக்கு இங்கே என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ஒரு சின்ன ஹார்ன் சவுண்டு கூட கிடையாது. அங்கே குயில், கிளி, காகம் இந்த மாதிரி பறவைகளோட சத்தம், அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து காற்று அடிக்கிற அந்த சவுண்டு, இது ரெண்டும் தான் நான் வந்து நிறையா இங்கே வந்து ஃபீல் பண்ணேன். அதே போல் வந்து இயற்கைன்னு எடுத்துக்கலாம், பிரபஞ்சம்னு எடுத்துக்கலாம், இல்லை இறைவனை நம்புகிறவங்களுக்கு இறைவன் எடுத்துக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வைப்ரேஷன் இங்கே தெரிஞ்சுது. நமக்கு வந்து நிறைய இடங்களுக்கு போன அனுபவம் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல என்னுடைய அனுபவம் அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு பயணம். என்ன ஒன்றுனா வெயிலில் வந்துட்டோம். ஒரு நாங்கள் போகும்போது மணி பத்து மணி இருக்கும். ஸோ இந்த வெயிலில் எங்களால் வந்து நடக்க முடியலை. அதுதான், ஏன்னா மேலே ஏறி போகணும், பாதை வந்து ஒரு சரியான பாதை இல்லை, அங்கங்கே கல் முள்ளுமா இருந்தது. நீங்கள் செப்பல் போட்டுட்டு இந்த இடமெல்லாம் வந்து நடக்கிறது தான் பெஸ்ட்டு. பாவம் அந்த பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செப்பல் போடலை, வெறுங்காலோட தான் நடந்து வந்தாங்க. இந்த இடத்துல நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா கல் குத்தியோ அல்லது முள் ஏதாவது இருந்து காலில் குத்துச்சுன்னா நமக்கு வந்து அதோட வலி தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே கல்லெல்லாம் சின்ன சின்ன கல்லாக இருந்தது. அதனால் செப்பல் போட்டுட்டு நம்ம வந்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்னைய கேட்டால். நீங்கள் வியூ பாயிண்ட்லாம் பார்ப்பீங்க, அதே போல் நம்ம நடந்து போயிட்டுருக்கையில் ரெண்டு சைடும் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்குறீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி ஸ்ரீ நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு பிரியுது. இதில் லெஃப்ட் சைடு தான் நம்ம போகணும். ஆனால் ரைட் சைடு வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது வா அப்படின்னு சொல்லி தம்பியை கூட்டிகிட்டு போனார். அங்கே வந்துட்டு கொஞ்சம் யோசனையாக இருந்தது, என்னடா இப்படி அந்த இடத்துல போய் நின்று கூப்பிட்றானே அப்படின்னு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு அவங்க எனக்கு முன்னாடி போனாங்க, நான் அவங்களுக்கு பின்னாடி போனேன். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த இடத்த ரீச் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி இருக்குங்க. நம்ம பாறைகள் மேலே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கோ அல்லது ஏதாவது இந்த இடத்துல படம் எடுத்திருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடம். ஆனால் என்ன ஒன்றுன்னா, இந்த இடத்த வந்து ஒரு அற்புதமான ஒரு இயற்கை வந்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாட்டில் தான் இருக்குது. இதை கொஞ்சம் கவர்மெண்ட்டில் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸோ இங்கேருந்து வியூ பாயிண்ட் நாங்கள் வந்து பார்த்தோம், சூப்பராக இருந்தது. இந்த வியூ பாயிண்ட்டையும் கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிச்சுட்டு, chennai யில் தண்ணியா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். ரசித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீ நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பின்னாடி நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு காட்டினேன் இல்லையா ரெண்டு பாதை, அதில் நம்ம ரைட் சைடு போனோம். இப்போ லெஃப்ட் சைடு பாதையில் நம்ம போக வேண்டியதான். அப்படியே மேலே போனோன்னா இந்த பாதையிலேயே போனோன்னாலும் அந்த காளி கோயில் போயிடலாம். ஆனால் இடையில படியில் போய் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சாப்பிடாதீங்க. எடுக்கிறேன் யூடியூபுக்கு வீடியோ
நாங்கள் வந்து இடையில படியில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இந்த படி மேலே நம்ம ஏறி போக வேண்டியதுதான்.
போட்டுறவா எடுத்து எல்லாரையும்.
இதுதான் காளி கோயிலுக்கு போகிறதுக்கான படி.
யாரு?
நீங்கள் வந்து கீழே இருந்து ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி படியில் தான் ஏறி வரணும் காளி கோயிலுக்கு வரும்பொழுது.
அப்படியா?
அதுவே sivan கோயிலுக்குன்னா படி கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
இல்ல அப்படி
அப்புறம் sivan கோயில் டு இந்த காளி கோயில் வரும்போது தான் நமக்கு வந்து இந்த trekking வர மாதிரி வரணும். ஸோ இதுதாங்க ஃபுல்லாக கல்லுலேயே தாங்க படிகள்லாம் வந்து அமைச்சிருக்காங்க.
trekking கூட்டிகிட்டு போகிறேன்ற பேரில் ஸ்ரீ என்னைய நடக்க விட்றான். என்னால் நடக்கவே முடியல. வாங்க போவோம்.
நாக்கு தள்ளுதுப்பா. இந்த ரோடு வந்து சிவன்மலையிலேருந்து காளி கோயில் மலைக்கு ஜாயிண்ட் ஆகிற ஒரு இடம். நம்ம ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மண் ரோடு, அதாவது கல் வச்சு கட்டின இந்த மண் ரோடு மாதிரி இருக்கிற இந்த படிகளில் நாம் அப்படியே மேலே ஏறி போகணும். போகும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வர நல்ல ஒரு இயற்கை காட்சியாக இருக்கும். நீங்கள் chennai யில் இருக்கீங்கன்னா தவறாமல் இதை வந்து பாருங்கள். மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் தான் ஒரு வேளை லேட்டாக வந்து பார்க்குறேன்னா என்னென்னு தெரில. நான் ரொம்ப நாள் வரைக்கும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு இன்றைக்கி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். பசங்களுக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டுங்க. அவங்க ஜாலியாக நடந்து வர்றதுக்கும், ஜாலியாக நம்ம கூட பேசிட்டு வர்றதுக்கும், நாம் வந்துட்டு நிறைய விஷயங்களை பசங்களோட ஷேர் பண்ணுறதுக்குமான ஒரு இடமா தான் இது இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். chennai யை சுற்றி, அதாவது chennai கிடையாது, குரோம்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் இதை அழகாக பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் வீக் டேஸில் நீங்கள் மற்ற நாளில் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. இந்த இடம்லாம் வந்துட்டு நிறைய பாட்டில்கள் கிடக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக வரணும். கவர்மெண்ட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி இடங்களை பாதுகாத்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். நம்ம வந்து சேர்ந்தாச்சுங்க. எங்கே வந்து வந்துக்கிட்டு இருக்கோமோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதுதாங்க காளி கோவில்.
கடைசியில் அமேசான் காட்டுக்குள்ளே வந்தாச்சு. புலி சிங்கம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
கோவிலையும் வந்து ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. கோவிலை இந்தா இருக்குது, வந்தாச்சு.
ம்
ஓகே,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம
ம் பெல் பட்டனை தட்டி விடுங்க.
தட்டி விடுங்க.
சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லிங்க பீடம் இருக்குது. ஸோ நம்ம அதை போகும்போது பார்க்கலாம். இப்போ அப்படியே வந்து கோயிலுக்கு சைடில் பின் வழியாக போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு lingam இருக்கிற இடத்துக்கு வந்து அந்த பாதை கூட்டிகிட்டு போகுது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்ரீ கொடுக்குற ஒரு அலப்பறை இருக்குல்ல, அதை என்னால் தாங்கவே முடியலைங்க. எந்த பாயிண்டில் நின்று பார்த்தாலும் நம்ம chennai குரோம்பேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தாம்பரம், இந்த ஏரியாக்களை வந்து சுற்றி சுற்றி நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அழகாக அந்த வியூவெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கோவிலுக்கு பின்னாடி ஒரு ஒத்தை அடி பாதை மாதிரி போகுது. அதில் போனோன்னா lingam இருக்குது. ரெண்டு மூணு lingam இருக்குங்க. அதை உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னா இடங்கள்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் போகிற வழியை முள் வெட்டி அடைச்சி வச்சுருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு தெரியலை. பாம்பு வரும் அப்படின்றதுக்காகவா, இல்லை பசங்க உள்ளே போய் எதுவும் சேட்டை பண்ணாங்களான்னு நமக்கு தெரில. ஸோ வெளியிலே இருந்து சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த lingam அதுதான் ஸ்ரீ வந்து வழிபட்டுட்டு இருக்காரு. அப்படியே வியூ பாயிண்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
இந்த வியூ பாயிண்ட்டை வந்து பார்க்குறதுக்காகவே நாம் திரும்ப திரும்ப இங்கே வரலாம். அப்படி லிங்கத்தை வழிபட்டுட்டு நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா அடுத்தது நாக நாகத்தம்மாள் சிலை இருக்கிற இடத்துக்கு போகிறோம். ஸோ அங்கேயும் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்க வேண்டியதான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஸ்ரீயோட வழிகாட்டுதலில் பச்சை மலையை வந்து நான் பார்த்துருக்கேன். இதை நான் திரும்ப திரும்ப ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன். இங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலும் எனக்கு வந்து இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லை. ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா வெயில் அதிகமாகிடுச்சு. இந்த இடத்துல ரொம்ப நேரம் நம்ம இருக்க முடியாது. நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். அவங்க இந்த பாதையிலேயே கீழே இறங்கி போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த ஃபேமிலி. ஓகே அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு நானும் ஸ்ரீயும் பழையபடியே trekking வந்தோம் இல்லையா, அந்த வழியாக sivan மலைக்கு போகலாம் அப்படின்னு இப்படியே கிளம்புறோம். ஸோ அந்த ஃபேமிலிக்கு ஒரு பாய் சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் நாம் இப்படியே கிளம்பிடுவோம். பாய். ஸ்ரீ தான் இனி நமக்கு வந்து வழி வழிகாட்டி நம்மளை வந்து sivan மலைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ஏன்னா இந்த ஃபேமிலி இப்படியே கீழே இறங்கிடுவாங்க இந்த படி வழியாகவே. நாம தான் trekking போக போகிறோம். வாங்க அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவோம்.
சுத்தி காடு, யானை, சிறுத்தை, புலி எல்லாம் இங்கே தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதோ ஆடுது பாருங்க, தெரியுதா? இதோ ஆடுது பாருங்க, ஆடு ஆடுது ஆடுது பாருங்க பாருங்க. ஆனா சத்தம் போடாம வாங்க. நம்ம இந்த ட்ரெக்கிங்கை முடிச்சாச்சு. Bye guys.
நாங்களும் உங்களுக்கு பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. பாய். sivan கோயில்கிட்ட வந்தாச்சு. sivan கோயிலுக்கு நீங்கள் நல்ல படியாக இருக்கும். படிக்கட்டு வந்து சூப்பராக இருக்கும் sivan கோயில் மேலே ஏறி வர. காளி கோயிலுக்கு போகிறதுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும் படிக்கட்டு. ஸோ ஏறி நீங்கள் மேலே வந்து தரிசனம் பண்ணலாம். இங்கே வந்து அகத்தியர் சிலையாக இருக்கட்டும், நாகத்தம்மாள், அதுக்கப்புறம் வந்து lingam சிலையாக இருக்கட்டும், காளி கோவிலாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 ஒரு மன அமைதியை கொடுத்த ஒரு இடமா தான் இதை பார்க்குறேன். உண்மையிலேயே என் பையனுக்கு தான் அந்த இடத்துல நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவர் தான் இன்றைக்கி இங்கே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மாதிரி வீடியோக்கள் போடலாம் அப்படின்னு நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் அடுத்தடுத்து என்ன வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு. இன்னும் நிறைய நிறைய நல்ல வீடியோக்கள்லாம் நான் தரணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.